உலகில் முதல் பத்து இடங்களை பிடிக்கக்கூடிய பணக்கார நாடுகளின் பட்டியலை இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு நாடு பணக்கார நாடா என்பதை நிர்ணயம் செய்வதற்கு பல காரணிகள் உள்ளன. அதில் ஒரு நாட்டின் ஒட்டுமொத்த உள் உற்பத்தி அளவு மற்றும் தேசிய அளவிலான தனிநபரின் வருவாயின் அடிப்படையிலே ஒரு நாடு பணக்கார நாடா இல்லையா என்பதை வரையறை செய்யப்படுகிறது. இந்த வகையில் ஃபோர்ப் ஆய்வு நிறுவனம் தனிநபரின் வருமானம் ஜிடிபி அடிப்படையில் உலகின் முதல் பத்து பணக்கார நாடுகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் பத்தாம் இடத்தை பிடித்திருக்கக்கூடிய நாடு மேக்கோ. இந்த நாட்டில் தனிநபரின் வருமானம் ஆண்டிற்கு சுமார் எழுபதாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஐந்து டாலர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இந்திய மதிப்பில் கணக்கிட்டால் ஆண்டுக்கு சுமார் ஐம்பத்தி ஆறு லட்சம், மாதத்திற்கு கணக்கிடும் போது நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் தனிநபருடைய மாத வருமானமாக இந்த நாட்டில் கிடைக்கிறது. ஒன்பதாம் இடத்தில் டென்மார்க். இங்கு தனிநபருடைய வருமானம் எழுபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது டாலர் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்திய மதிப்பில் தோராயமாக ஆண்டுக்கு ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒரு தனிநபர் சம்பாதிக்கிறார். எட்டாம் இடத்தில் உலக வல்லரசின் முதல் நாடு என்று அழைக்கக்கூடிய அமெரிக்கா இடம்பெற்றுள்ளது. அமெரிக்காவில் தனிநபர் வருமானம் ஆண்டிற்கு எண்பத்தி மூணாயிரத்தி அறுபத்தி ஆறு டாலர் என கணக்கிடப்பட்டுள்ளது. இந்திய மதிப்பில் பார்க்கும்போது அறுபத்தி ஆறு லட்சம் ஆண்டு வருமானமாக அமெரிக்காவில் உள்ள ஒரு தனிநபர் வருவாயை ஈட்டுகிறார். ஏழாம் இடத்தில் கத்தார். எண்ணெய் வளம் கொண்ட வளைகுடா நாடாக இருக்கக்கூடிய இந்த கத்தாரில் தனிநபர் வருமானம் ஆண்டுக்கு சுமார் எண்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு டாலர் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் சுமார் அறுபத்தி எட்டு லட்சம் ஆண்டு வருமானமாக ஒரு தனிநபருடைய சராசரி வருமானம் கணக்கிடப்பட்டுள்ளது. ஆறாவது இடத்தில் ஐஸ்லாந்து. ஐஸ்லாந்தில் தனிநபர் வருவாய் வருடத்திற்கு எண்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து டாலராக கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் சுமார் எழுபது லட்சம் ரூபாய் ஆண்டிற்கு தனிநபர் வருமானம் சராசரியாக கிடைக்கிறது என்று கணக்கிடப்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்தில் சிங்கப்பூர். உலகிலே செல்வம் கொளிக்கும் நாடாக கருதப்படும் சிங்கப்பூர் ஐந்தாம் இடத்தை பெற்றுள்ளது. சிங்கப்பூரில் தனிநபர் வருவாய் தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்று டாலராக கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் ஆண்டிற்கு எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் தனிநபர் சராசரி வருமானமாக கணக்கிடப்பட்டுள்ளது. நான்காம் இடத்தில் நார்வே. உலகில் சிறிய நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய நார்வேயில் தனிநபர் வருமானம் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்து டாலராக கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் சுமார் எண்பத்தி ரெண்டு லட்சம் ஆண்டு வருமானமாக ஒரு தனிநபருடைய வருவாய் உள்ளது. மூன்றாம் இடத்தில் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்தில் ஒரு தனிநபர் வருவாய் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒரு டாலர் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் சுமார் எண்பத்தி எட்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஒரு தனிநபருக்கு சராசரி ஆண்டு வருமானமாக சுவிட்சர்லாந்தில் கிடைக்கிறது. இரண்டாம் இடத்தில் அயர்லாந்து. அயர்லாந்தில் ஒரு தனிநபர் வருவாய் ஒரு ஆண்டிற்கு ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு டாலராக கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் தொண்ணூத்தி நான்கு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆண்டு வருமானமாக கணக்கிடப்படுகிறது.
உலக பணக்கார நாடுகளில் முதலிடத்தை ஐரோப்பிய நாடில் சின்ன சிறிய நாடாக இருக்கக்கூடிய லக்சம்பர்க் முதலிடத்தை பெற்றிருக்கிறது. இந்த நாட்டில் தனிநபருடைய சராசரி வருமானம் ஆண்டிற்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூத்தி பனிரெண்டு டாலர் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் தோராயமாக ஆண்டிற்கு ஒரு கோடியே பனிரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வருவாய் இந்த நாட்டில் தனிநபர் வருவாயாக கிடைக்கிறது. அதாவது மாதத்திற்கு சுமார் ஒன்பது லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மாதத்திற்கு தனிநபர் வருவாய் சராசரியாக கிடைக்கிறது இந்த நாட்டில். இந்த பட்டியலில் முதல் பத்து இடங்களில் வல்லரசு நாடுகள் என்று வர்ணிக்கப்படக்கூடிய America, Russia, China, England, France ஆகிய ஐந்து நாடுகளில் டாப் டென் பட்டியலில் அமெரிக்கா மட்டும் இடம்பெற்றுள்ளது. அதுவும் எட்டாம் இடத்தில் உள்ளது. இப்படி உலக நாடுகளில் முதல் பத்து இடங்கள் பெற்ற நாடுகளின் ஆண்டு வருவாயும் மாத வருவாயும் இவ்வளவு இருக்க, நமது இந்தியாவில் எவ்வளவு இருக்கிறது என்று பார்க்கும்போது வளரும் நாடுகளில் முதல் இடத்தில் இருக்கிறது இந்தியா. இந்த பட்டியலில் இந்தியாவுக்கு நூத்தி இருபத்தி ஒன்பதாவது இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு தனி நபருடைய இந்தியரின் வருவாய் சராசரியாக இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு டாலர் என தனிநபர் வருவாய் உள்ளது என கணக்கிடப்பட்டுள்ளது. அதாவது இந்திய மதிப்பில் ஆண்டிற்கு ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாய் சராசரி தனிநபர் வருவாயாக உள்ளது என கணக்கிடப்பட்டிருக்கு. மாதத்திற்கு பதினேழாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாய் ஒரு சராசரி நபரின் மாத வருவாயாக என இந்த நிறுவனத்தின் கணக்கீடு உள்ளது. இதில் இந்தியாவில் அதிகபட்சமாக மூன்று சதவீதத்தினர் மட்டுமே லட்சக்கணக்கில் மாத வருவாய் ஈட்டுகின்றனர். அவர்களை கழித்துவிட்டு பார்த்தால் இந்த பதினேழாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாயும் குறைவதற்கான வாய்ப்புதான் உள்ளது. எப்படி பார்த்தாலும் உலக பணக்கார நாடுகளில் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது இடத்தை தற்போது இந்தியா பெற்றுள்ளது.
இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் உலகில் மொத்தம் நூத்தி தொண்ணூத்தி ஐந்து நாடுகள் உள்ளன. அதில் இந்தியா நூத்தி இருபத்தி ஒன்பதாம் இடம் பெற்றுள்ளது.
தனிநபருடைய வருவாய் பதினேழாயிரத்திற்கு கீழ் இருந்தால் அவர் சராசரியை விட குறைவாக இருக்கிறார். அதற்கு மேல் இருந்தால் சராசரியை விட அதிகமாக பெற்றிருக்கிறார். உங்களுடைய வருவாய் எவ்வளவு? நீங்கள் சராசரிக்கு கீழ் என்றால் இன்னும் சராசரியை அடையவில்லை என்றும், அதற்கு மேல் என்றால் சராசரியில் உள்ளேன் எனவும் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு லட்சத்திற்கு மேல் வாங்குகிறவர்கள் மாதத்திற்கு. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மற்றொரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.